கதையின் தொடர்ச்சி. நாற்பத்தி நாலாம் அத்தியாயம். கடைசி பரிசு. எல்லையற்ற அந்தகார சமுத்திரத்தின் கர்ப்பத்திலே இருந்து, மோனக்கடலின் அடிவாரத்திலிருந்து சிவகாமி மெதுவாக மேலே வந்து கொண்டிருந்தாள். கண்ணங்கரிய இருளிலே திடீரென்று சிறு சிறு ஒளி திவலைகள் தோன்றி சுழன்று வந்தன. நிசப்தத்தின் மத்தியிலிருந்து ஸ்வரூபம் தெரியாத ஒரு சப்தம் எழுந்தது. முதலில் அது மெல்லியதாக இருந்தது. வர வர பெரியதாக சமுத்திரத்தின் பேரிரைச்சல் போல கேட்டது. அந்த பெரிய அகண்டகார சத்தத்தின் நடுவே சிறு சிறு ஒலிகள் விட்டு விட்டு கேட்கத் தொடங்கின. அந்த சிறு ஒலிகள் சிறிது நேரத்திற்கெல்லாம் மனிதர்களின் பேச்சு குரலாக மாறின. ஆ, இரண்டு குரல்கள் மாறி மாறி கேட்கின்றன. அவற்றிலே ஒன்று சிவகாமிக்கு தெரிந்த குரல், நாகநந்தி பிக்ஷுவின் அடிவயிறிலிருந்து கிளம்பி வரும் கம்மலான கர்ஜனை குரல். இன்னொருவரின் குரல் தெரிந்த குரல் போல்தான் தோன்றுகிறது. ஆனால் அது யாருடையது? சிவகாமி தன்னுடைய கண்ணிமைகளை இன்னும் மூடியிருக்கின்றன என்பதை மனதிற்குள்ளே உணர்ந்தாள். ஒரு பெரும் முயற்சி செய்து கண்களை லேசாக திறந்தாள். அப்பொழுது அவள் முன்னால் தோன்றிய காட்சியானது வியப்பையும் இரக்கத்தையும் பரபரப்பையும் பயங்கரத்தையும் ஒருங்கே அளித்ததோடு, இது தூக்கத்திலே காணும் கனவா அல்லது பிரமை கொண்ட உள்ளத்திலே தோன்றும் கற்பனை காட்சியா என்று சந்தேகிக்கும்படி செய்தது. கற்பாறையில் குடைந்தெடுத்த பௌத்த விகாரம் ஒன்றிலே தரையிலே தான் கிடந்ததை உணர்ந்தாள். மேடு பள்ளமான பாறை தளமானது தேகப்பட்ட இடமெல்லாம் சில்லிடும்படி அவ்வளவு குளிர்ந்திருந்தது. அவள் கிடந்த இடத்திற்கு சற்று தூரத்திலே தரையிலே ஒருவர் விழுந்து கிடக்க, அவருக்கு பக்கத்திலே சம்ஹார ருத்ரமூர்த்தியைப் போல கையில் வாளுடன் ஒருவர் கம்பீரமாக நின்றிருந்தார். இன்னும் சற்று தூரத்திலே வாளும் வேலும் ஏந்திய வீரர்கள் பலர் முகத்தில் வியப்பும் ஆங்காரமும் குரோதமும் மரியாதையும் போட்டியிட்டு பாவத்துடனே நின்றிருந்தார்கள். அவர்களில் சிலர் ஏந்தி கொண்டிருந்த தீவர்த்திகளிலிருந்து கிளம்பிய ஒளிப்பிழம்பு புகைத்திரளும் அந்த குகை மண்டபத்தை ஒரு யமலோக காட்சியாக செய்து கொண்டிருந்தன. பிரம்மாண்டமான சிலை வடிவிலே யோக நிஷ்டையிலே அமர்ந்திருந்த பகவான் புத்தர் மேற்படி காட்சியை அரை கண்ணாலே பார்த்து புன்னகை புரிந்து கொண்டிருந்தார். சிவகாமி தனக்கு முன்னால் தோன்றியதெல்லாம் கனவா, பிரமையா அல்லது உண்மை காட்சிதானா என்கின்ற சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக ஒரு தடவை கண்ணை மூடி மறுபடியும் திறந்தாள். உண்மை காட்சிதான் என அறிந்து கொண்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக அறிவு தெளிவடைந்து சிந்தனா சக்தியும் ஏற்பட்டது. தரையிலே கிடப்பது நாகநந்தி பிக்ஷு என்பதை கண்டாள். அவருக்கு அருகே கம்பீரமாக கையிலே வாள் ஏந்தி கொண்டிருப்பவர் தளபதி பரஞ்சோதிதான் என்பதையும் ஊகித்து உணர்ந்தாள்.
அவர்களை சுற்றிலும் சற்று தூரத்திலே விலகி நிற்பவர்கள் தளபதியுடன் வந்த பல்ல வந்த பல்லவ வீரர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எல்லோரும் இங்கே எப்படி வந்து சேர்ந்தார்கள்? தான் இவ்விடம் வந்த விதம் எப்படி? ஸ்வரூபம் தெரியாமல் கேட்டுக்கொண்டிருந்த பேச்சு குரல்கள் தெளிவடைந்தன. நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பனே பரஞ்சோதி, நீ நன்றாக இரு. நீ மிக்க குணசாலி, மிக்க நன்றியுள்ளவன். உன்னை ஒரு சமயம் நாகப்பாம்பு தீண்டாமல் இந்த கை காப்பாற்றியது. உன்னை பல்லவ சிறையிலிருந்து இந்த கை விடுதலை செய்தது. நீ ஆச்சரிய ஆச்சாரியானாக கொண்ட ஆயன சிற்பியாரின் உயிரை இந்த கை ரட்சித்தது. அவருடைய மகள் சற்று முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் இந்த கை காப்பாற்றியது. அப்படிப்பட்ட என் வலக்கையை நீ வெட்டிவிட்டாய், அடியோடு துண்டித்து விட்டாய். ஆஹா, ரொம்பவும் நன்றியுள்ள பிள்ளை நீ. அப்பொழுது பரஞ்சோதி குறுக்கிட்டு பேசினார். ஆஹா, கள்ள பிக்ஷுவே, உம்முடைய திருக்கரத்தின் அற்புத லீலைகளை ஏன் நடுவே நிறுத்திவிட்டீர்? மகேந்திர பல்லவர் மீது விஷக்கத்தியை எறிந்தது அந்த கைதானே? சற்று முன்னால் ஆயன குமாரியை தூக்கி கொண்டு சுரங்க வழியிலே நீர் ஓட பார்த்ததும் அந்த கையின் உதவியினால்தானே? தப்பி ஓட வழியில்லை என்று தெரிந்ததும் தேவியின் பேரிலே உமது கொடூரமான விஷக்கத்தியை எரிய பார்த்ததும் அந்த கைதான் அல்லவா? ஆமாம் அப்பனே, ஆமாம், நீ சொல்வதெல்லாம் உண்மைதான். ஆனால் எதற்காக ஆயனார் மகளை நான் கொண்டு போக முயற்சித்தேன் தெரிந்து கொண்டாயா? ஆ பரஞ்சோதி, ஆயனார் மகள் மீது என்னை காட்டிலும் உனக்கு அதிக அன்பு, அதிக பக்தி, அதிக ஸ்ரத்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் எஜமானனான அந்த மூட மாமல்லனும் அவனை என்னை காட்டிலும் அதிகம் காதலிப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறான். அப்பனே, அன்பு என்பதற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா? உன்னுடைய தலைவன் மாமல்லனுக்கு காதலின் தன்மை தெரியுமா? பரஞ்சோதி, இன்று இந்த வாதாபி நகரம் பற்றி எரிந்து நாசமாவதற்கு காரணமானவன் நான். சிவகாமிக்காக சொந்த சகோதரனையே பலி கொடுத்தவன். ஹர்ஷவர்தனனை நடுநடுங்க செய்த சாளுக்கிய மகா சாம்ராஜ்யத்தையே என் காதலுக்கு பலியாக அர்ப்பணம் செய்தேன். ஆ, அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியும்? அடிகளே, தாங்கள் சொல்வது உண்மையே. அன்பு என்பதற்கு பொருள் எனக்கு சற்று முன்னால் தான் தெரிந்தது. ஒருவருடைய ஒருவரிடம் நம்முடைய அன்பை காட்டுவதென்றால் அவர் மீது விஷக்கத்தியை எறிந்து கொல்ல வேண்டும் இல்லையா? இதை சற்று முன்னால் நான் தெரிந்து கொண்டேனே. வஞ்சக பிக்ஷுவே, உம்மிடம் பேசிக் கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை. உம்முடைய வேஷத்தை மட்டும் கலைக்காமல் நீ ராஜரீக உடையை தரித்திருந்தால் இத்தனை நேரம் உம்மை பரலோகம் அனுப்பியிருப்பேன். காவி வஸ்திரம் தரித்த பிக்ஷுவை கொல்ல மனம் வரவில்லை. ஒரே ஒரு நிபந்தனையின் பேரிலே உம்மை கொல்லாமல் விடுகிறேன். பத்து வருஷத்திற்கு முன்னால் அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து வருவதற்காக ஆயனார் என்னை அனுப்பினார். நானும் அப்படியே செய்வதாக வாக்களித்துவிட்டு கிளம்பினேன். அஜந்தா வர்ணத்தின் ரகசியம் உமக்கு உமக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும். இதோ இந்த சுரங்க விகாரத்தின் சுவர்களிலே கூட வர்ண சித்திரங்களை காண்கிறேன். உமக்கு கட்டாயம் இந்த ரகசியம் தெரிந்துதான் இருக்க வேண்டும். அதை உடனே சொன்னீரேனானால் உம்மை உயிரோடு விடுகிறேன். இல்லாவிட்டால் உமது இஷ்ட தெய்வத்தை, உம்மை போன்ற கிராதகனுக்கு தெய்வம் என்பது ஒன்று இருக்குமா என்ன? அந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளும். அப்பனே, உன்னுடைய கருணைக்காக மிக்க வந்தனம். என் இஷ்ட தெய்வம் ஒன்றே ஒன்றுதான், அது சிவகாமிதான். அந்த தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆயனாரையும் அவர் மகளையும் அஜந்தாவுக்கே அழைத்து போய் அழியா வர்ண ரகசியத்தை நேரிலே காட்டி கொடுக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். அது எனக்கு கொடுத்து வைக்கவில்லை, அவர்களுக்கும் கொடுத்து வைக்கவில்லை. அந்த அற்புதமான ரகசியத்திற்கு, உலகத்திலே வேறு யாரும் கற்பனை செய்ய முடியாத ரகசியத்திற்கு என்னுடைய உயிரை ஈடாக வைத்தாயே, நீ நன்றாக இருக்க வேண்டும். சொல்கிறேன் கேள். மரச்செடிகளின் இலை, வேர், காய், விதை முதலிய தாவரப் பொருட்களை சாறு பிழிந்து காய்ச்சி சாதாரணமாக வர்ணங்கள் குழைப்பது வழக்கம். தாவரப் பொருட்கள் காய்ந்து உலர்ந்து அழிந்து போகக்கூடியவை. ஆகையால் அவற்றிலிருந்து உண்டாக்கப்படும் வர்ணங்களும் சீக்கிரத்திலே மங்கி அழிந்து போகின்றன. ஆனால் மலைகளிலும் பாறைகளிலும் சிற்சில பகுதிகளின் இயற்கை வர்ணம் பெற்று விளங்குகின்றன. அந்த வர்ணங்கள் காற்றுக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் மங்குவதில்லை, அழிவதில்லை. ஆகவே இந்த வர்ணப்பாறைகளை பொடி செய்து அதற்கேற்ற பக்குவப்படி அரைத்து குழைத்து உண்டாக்கும் வர்ணங்கள் அழிவதே கிடையாது. இந்த மாதிரி வர்ணப்பாறைகளை பொடித்து குழைத்து வர்ணங்களை கொண்டுதான் அஜந்தாவின் சித்திரங்கள் தீட்டப்படுகின்றன. பரஞ்சோதி, சென்ற ஐந்தாறு வருட காலமாக அஜந்தா சங்கிராமத்தை சேர்ந்த பிக்ஷுக்களை தவிர வேறு யாரும் அறியாத பரம ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிவிட்டேன். இனி நான் போகலாமா? அடிகளே, உடனே போய்விடுங்கள். அடுத்த நிமிடம் என் மனம் மாறினாலும் மாறிவிடும். சிவகாமி தேவியுடன் நீர் ஓடிப்போக எத்தனை கள்ள சுரங்க வழியாகவே இப்பொழுதே போய்விடுங்கள். ம், சீக்கிரம் சீக்கிரம் போங்கள். நாகநந்தி மிக்க பிரயாசையுடன் எழுந்திருந்தார். வெட்டுப்பட்ட தம்முடைய வலது கையை இன்னொரு கையினால் தூக்கி பிடித்து கொண்டு நின்றார். பரஞ்சோதி, நீ நல்ல பிள்ளை. நான் உயிர் தப்பி விட்டு விட்டாய். என் கையை வெட்டியதற்கு பதிலாக கழுத்தை வெட்டி இருந்தாயா ஆனால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் எனக்கு இன்னும் உயிர் மேல் ஆசை விடவில்லை. உன்னிடம் உயிர் பிச்சை கேட்டேன், நீயும் கொடுத்தருளினாய். மாமல்லன் வருவதற்குள்ளே நான் போய்விட வேண்டும் என்பது உன் கருத்து என்பதை அறிந்து கொண்டேன். இதோ போய்விடுகிறேன். ஆனால் இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை. சிவகாமி சிறிது நேரத்திலே மூர்ச்சை தெளிந்து எழுவாள். அவளிடம் ஒரு விஷயம் அவசியம் தெரியப்படுத்து. அவள் மேல் நான் விஷக்கத்தியை எறிந்து கொல்ல முயன்றேன் என்பதை கட்டாயம் சொல். அதனால் அவள் பேரிலே நான் கொண்ட காதலின் கடைசி பரிசு என்றும் சொல். இந்த விதம் கூறிக்கொண்டே நாகநந்தி சிவகாமி கிடந்த பக்கம் நோக்கினார். சிவகாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்திருந்து பாறை தூண்களின் மேலே சாய்ந்து கொண்டு சிலை போல அசைவற்று நிற்பதை அவர் பார்த்தார். ஆஹா, சிவகாமி எழுந்து விட்டாயா?
ஆயனாரின் சீடர் பரஞ்சோதியிடம் நான் சொன்னது உன் காதிலே விழுந்ததா? ஆம், உன் மீது கத்தி எறிந்து கொல்ல பார்த்தேன். எதிர்காலத்தை நினைத்து உன்மேல் இரக்கம் கொண்டுதான் அந்த காரியத்தை செய்ய முயன்றேன். பல்லவ சேனாதிபதி குறுக்கே வந்து உனக்கு அந்த நன்மையை செய்ய முடியாமல் தடுத்து விட்டார். சிவகாமி, வருங்காலத்திலே வேண்டாம், வருங்காலத்தில் என்னை நீ நினைக்க வேண்டாம். இந்த பாவியை மறந்துவிட. உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இகத்தையும் பரத்தையும் உன் காலடியிலே அர்ப்பணம் செய்த இந்த கள்ள பிக்ஷுவை மறந்துவிடு. மறந்துவிட்டு கூடுமானால் சந்தோஷமாக இரு. ஆனால் நான் மட்டும் உன்னை மறக்க மாட்டேன். பரஞ்சோதியையும் மாமல்லனையும் கூட மறக்க மாட்டேன். போய் வருகிறேன் சிவகாமி, போய் வருகிறேன். உன்னை புத்த பகவான் காப்பாற்றட்டும். இந்த விதம் பேசிக்கொண்டே தள்ளாடி தள்ளாடி நடந்து நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்னால் மறைந்தார். நாகநந்தி அந்த விதம் தப்பிச் சென்ற சுரங்க வழியின் மறைந்ததை அனைவரும் பார்த்து கொண்டு நின்றார்கள். சேனாதிபதியின் அனுமதியின் பேரிலே பிக்ஷு செல்கிறார் என்பதை அறிந்திருந்தபடியால் யாரும் அவரை தடுக்க முயலவில்லை. சிவகாமியும் பார்த்த கண் பார்த்த வண்ணம் நாகநந்தி மறையும் வரையிலே அவரையே நோக்கி கொண்டு நின்றாள். சற்று முன்னால் காபாலிகையின் கத்திக்கு இரையாகாமல் அவர் தன்னை காப்பாற்றிய போது அவர் புலிகேசி சக்கரவர்த்தியா அல்ல நாகநந்தி பிக்ஷுவா என்று ஐயமுற்றாள். இப்பொழுது அவர் மனிதனா, மனித உருவம் கொண்ட அரக்கனா, ஏதோ பெரும் துக்கத்தினால் மூளை சிதறி போன பைத்தியக்காரனா அல்லது ஈவு இரக்கமற்ற கொடிய கிராதக கொலைக்காரனா என்னும் சந்தேகங்கள் அவளுடைய மனதிலே தோன்றி அலைந்தன. இதற்கிடையே சேனாதிபதி பரஞ்சோதி, சத்ருக்னா, நல்ல சமயத்திலே வந்தாய். இந்த பாதாள புத்த விகாரத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஏதாவது நல்ல மார்க்கம் இருக்கிறதா என்று பார். நாங்கள் வந்த கிணற்று சுரங்க வழியாக எல்லோரும் போவது கஷ்டம். பிரதான வாசல் எங்கேயாவது இருந்து அடைப்பட்டிருக்க வேண்டும். சீக்கிரம் கண்டுபிடி என்றதும் சத்ருக்னன், சேனாதிபதி, பிரதான வாசலை ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டேன். அந்த வழியை உடனே திறப்பதற்கு இதோ கட்டளையிடுகிறேன் என்றான். சேனாதிபதிக்கு சட்டென்று ஒரு நினைவு வந்தது. சத்ருக்னா, குண்டோதரன் எங்கே என்று கேட்டார். ஆஹா சேனாதிபதி, என் அருமை சீடர்களில் அருமை சீடர் காபாலிகையின் கத்திக்கு இரையாகிவிட்டான். அந்த ராட்சசியை குகையிலே காணாமல் சுரங்க வழியிலே தேடிக்கொண்டு வந்தோம். தாங்கள் அந்த சண்டாளியை பார்த்தீர்களா என்று சத்ருக்னன் கேட்க, பார்த்தேன் சத்ருக்னா, கண்ணனும் காபாலிகையின் பக்கத்து வீட்டிலே செத்து கிடக்கிறார்கள். கண்ணன் எப்படி செத்தான் என்பது தெரியவில்லை. அவ்விடம் போய் பார்க்க வேண்டும் என்றார். பரஞ்சோதி இந்த விதம் சொல்லிக்கொண்டே தூணின் மேல் சாய்ந்து கொண்டிருந்த சிவகாமியின் அருகிலே சென்று பக்தியுடன் வணங்கினார். அம்மினி, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தீர்கள். ஏகாம்பரர் அருளால் எல்லா அபாயமும் தீர்ந்தது. ஒன்பது வருடங்களுக்கு பிறகு தங்களை மறுபடியும் உயிருடன் பார்க்க முடிந்தது.
சிறிது நேரம் உட்கார்ந்து இளைப்பாருங்கள். இந்த குகை வாசல் திறந்ததும் வெளியேறலாம். தங்கள் தந்தையும் சக்கரவர்த்தியும் கோட்டைக்கு வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். சிவகாமி துக்கம் நெஞ்சையடைக்க நா தழத்தழக்க, தளபதி, போவதற்கு முன்னால் எனக்கு கமலியின் கணவனை மறுபடியும் பார்க்க வேண்டும். என்னை அந்த வீட்டுக்கு அழைத்து போங்கள் என்றாள். அதே சமயத்திலே அடைப்பட்டிருந்த அந்த புத்த விகாரத்தின் பிரதான வாசலை பல்லவ வீரர்கள் படார் படார் என்று இடித்து தள்ளி கொண்டிருந்தார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.